குரு வணக்கம், குருவே துணை. நான் பிரேம்குமார், அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் அட்சய வாஸ்து ஆலோசகர், திருப்பூரிலிருந்து பேசுகிறேன். முதற்கண் அட்சய லக்ன பத்ததி எனும் ஜோதிட முறையை உருவாக்கிய ஆசான் குரு திரு சி pothuvudaimoorrthy அவர்களுக்கும் அதனை நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், பயிற்றுநர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி பதிவை தொடங்குகிறேன். குரு கடாட்சம் பொருந்திய ஆசான் திரு pothuvudaimoorrthy அவர்கள் இந்த அரிய அற்புத ஜோதிட கலையை அனைவரும் பயன்பெறும் பொருட்டு கற்றுக் கொடுப்பதால் அவரை நாம் டிவைன் பீயிங் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜோதிடத்தை பற்றிய என்னுடைய புரிதல் என்னவென்றால், மனித இனம் தோன்றியதிலிருந்தே அனைவருக்கும் தங்களின் தீர்வுகளுக்கு ஒரு தேடல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி எனக்கும் சில நிகழ்வுகள் எதற்காக நமக்கு நடக்குது, எதனால் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படின்னு தேடுதல் இருந்தது. அந்த தேடலை எளிமையாக்கும் கருவியாக ஜோதிடத்தை நான் பார்க்கிறேன். அன்றாட வாழ்க்கையின் நிதர்சனங்களை உணர்த்தும் கருவியாக இருக்க வேண்டிய ஜோதிடத்தில் ஜனனகால ஜாதகத்திற்கேற்றவாறு மட்டுமே பலன்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இன்று ஜோதிடம் பலவாறாக பார்க்கப்பட்டு பார்ப்பவரின் கண்ணோட்டத்திற்கேற்ப பலன்கள் சொல்லும் நிலைமையில் இருக்கு. ALP ஜோதிடர்களாகிய நாங்கள் பார்க்கிற அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஜாதகரின் வயதிற்கேற்ப ஜாதகத்தில் லக்னமும் வளரும் என்பதே சிறப்பம்சம். அதற்கேற்பதான் பலன்கள் அமைகிறது என்பது எனது அனுபவத்தில் உண்மையும் கூட. அனுபவத்தின் மூலமாக உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று pothuvudaimoorrthy ஐயா சொல்லுவாங்க. இந்த வீடியோ பதிவே நான் உணர்ந்ததின் வெளிப்பாடு தான். அடுத்ததாக ALP மென்பொருள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது முக்காலங்களையும் உணர்த்தக்கூடிய காலக்கண்ணாடியாகும். அதனை எங்கள் ஐயா வடிவமைத்துள்ள விதம் நாம் திரைப்படங்களில் காணும் டைம் மிஷின் போன்றது. ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், திரைப்படங்களில் கடந்த காலத்திற்கு சென்று நிகழ்வுகளை மாற்றுவது போல் காட்சிகள் இருக்கும். இங்கு ஜோதிடத்தில் நாம் கடந்த கால நிகழ்வு எதனால் நடந்தது என்பதை அறிந்து உணர்ந்து கொண்டால் நிகழ்காலத்தில் நாம் எடுக்கும் முடிவுகள் மூலம் எதிர்காலத்தை இனிமையானதாக அமைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக ஜோதிட வகுப்பை பற்றிய கருத்து. தமிழர்களாகிய நமக்கு தனிச்சிறப்பு ஒன்று உண்டு. அது வரிசைப்படுத்துதல் என்பதாகும். உதாரணத்திற்கு திருக்குறளில் அதிகாரங்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருப்பது போல இந்த வகுப்பின் பாடத்திட்டத்தினை எங்கள் ஆசான் மிக நேர்த்தியாக வடிவமைத்து வரிசைப்படுத்தி கற்றுக் கொடுக்கிறார். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில். ஜோதிட வகுப்பில் அடிப்படையாக ராசி கட்டம், கிரகங்கள் என ஆரம்பித்து அதனை காரகத்துவம், ஆதிபத்தியம், ALP லக்னம், கர்மா என ஜோதிடத்தின் அனைத்து பரிமாணங்களையும் உணர்த்தும் விதத்தில் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் இருந்தது. ஒரு ஜாதகத்தை பார்த்து நாம் எப்படி இயங்குகிறோம், என்ன படிக்கலாம், வருமானம் எப்படி இருக்கும் என்பன போன்ற பன்னிரண்டு பாவங்களுக்குமான ஆதிபத்தியங்களையும் தெரிந்து கொண்டு துல்லியமாக பலன்களை கண்டறிய ALP முறை எளிமையாக வழிகாட்டுகிறது. அடுத்ததாக அட்சய வாஸ்து கற்றுக் கொடுத்த ஆசிரியர் திரு சத்யநாராயணன் ஐயா அவர்கள் அறிவியல் பூர்வமாகவும் லாஜிக்காகவும் வாஸ்துவை கற்றுக் கொடுத்தார். தினசரி காலை அவரின் குரலில் மந்திர உச்சாடனத்துடன் வகுப்பு ஆரம்பமாகும் போதே நமக்கு புத்துணர்வு கிடைக்கும். மற்ற வாஸ்து முறைக்கும் அட்சய வாஸ்து முறைக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், அட்சய வாஸ்து முறையில் தனிநபரின் ஜாதகத்தையும் வாஸ்து அமைப்பையும் பொருத்தி பலன் சொல்ல முடியும் என்பதுதான். வாஸ்து பார்த்து மனை வாங்குவது எப்படி, எந்த வாசல் மனையை யார் வாங்கலாம், எந்த தெருக்கூத்து யாருக்கு உகந்தது, வீடு கட்டும்போது அறைகள், கதவு, ஜன்னல் என ஒவ்வொன்றும் எந்த திசையில் எங்கு அமைக்கப்பட வேண்டும், வீட்டிற்கு என்ன கலர் பெயிண்ட் பயன்படுத்தலாம் என்பதை எல்லாம் எளிமையாக புரிய வைத்தார். வாஸ்து பார்த்து வீடு, கடை, ஷாப்பிங் மால், பள்ளிக்கூடம், ஃபேக்டரி ஆகியவற்றை எப்படி அமைக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார். மேலும் ஏற்கனவே கட்டியுள்ள வீட்டிற்கான எளிய மாற்றங்கள், பரிகாரங்களை என்ன என்ன என்பதையும் கற்றுக் கொடுத்தார். நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டதன் விளைவாக முதலில் மாற வேண்டியது நான் தான் என்பதையும், வாஸ்து கற்றுக்கொண்டதன் விளைவாக புதிதாக கட்டும்போது இதற்கு முன் இருந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட அறியாமைகளை அகற்றி வீடு கட்ட வேண்டும் என்பதையும் உணர்ந்தேன். அடுத்ததாக இந்த பதிவை பார்க்கும் நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நீங்கள் ஜோதிட ஆர்வலராக இருந்தால் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை நீங்களும் எளிதில் கற்கலாம். ஏனெனில் இது ஆன்லைன் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் ஜாதகம் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டுமென்றால் உங்களுக்கு அருகாமையில் உள்ள ALP ஜோதிடர் மற்றும் அட்சய வாஸ்து ஆலோசகரை அணுகி பலனும் வளமும் பெற கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தனிப்பட்ட முறையில் யூடியூபில் திரு சம்பத் சுப்பிரமணிய அவர்களின் வீடியோ மூலமாக எனக்கு ALP அறிமுகமானது. அவருக்கு எனது மனமார்ந்த நன்றி. எனக்கு இக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசான் திரு pothuvudaimoorrthy அவர்களுக்கும், குருமார்கள் திரு சத்யநாராயணன் ஐயா, திருமதி சாந்தி தேவி ராஜேஷ்குமார், திரு சாந்தகுமார், திருமதி உமா வெங்கட், திரு சிம்மம் ரங்கநாதன், திருமதி நித்யா மற்றும் பிற ஆசிரியர்களுக்கும், எனது பயிற்றுனர்களாகிய திருமதி கனகதுர்கா, திரு ராதாகிருஷ்ணன் பட் மற்றும் திருமதி அமுதா அம்மா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.